السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. صدق الله العظيم. قل رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي يسر ولا تعسر وتمم بالخير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழும் புகழ்ச்சியும் சர்வ வல்லமை படைத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தானது. நமது நாயகம் நறுகுணத்தின் தாயகம் ஈருலக சர்தார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் ரசூலுடைய அடிச்சுவற்றுகளை சற்றும் பிசறாமல் பின்பற்றி நானும் அவர்களை பொருந்தி கொண்டேன், அவர்களும் என்னை பொருந்தி கொண்டார்கள் என்று திருமறையில் சான்று பகிர்கின்ற அளவுக்கு வாழ்ந்து காட்டிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்களும் சபையில் அமர்ந்திருக்கும் நல்ல உள்ளங்கள் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவற்றுமாறாக. ஆமீன். ஏன் அல்லாஹ் சோதிக்கிறான் என்ற தலைப்பிற்கேற்ற ஒரு சூழல். நேரம் கடந்து பேசுவது மிகப்பெரிய சோதனை எனக்கு. இத்தனை பேர் பேசியதற்கு பிறகும் நீங்கள் கேட்டிருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனை. இதற்கான ஒரு பதிலை தான் இந்த பேச்சிலே கொடுக்க போகின்றேன். பாவம் செய்வர்களை மட்டும்தான் அல்லாஹ் சோதிப்பான் என்று சொன்னால் அது கிடையாது. நன்மை செய்யக்கூடிய மனிதனை தான் அல்லாஹ் சோதிப்பான் என்பதாக தன்னுடைய திருமறையிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இந்த உலகத்திலே யாரெல்லாம் நல்ல அமல்கள், அழகான அமல்கள் செய்கின்றார்களோ அவர்களை சோதிப்பதற்காக தான் ஹயாத்தையும் மௌத்தையும் நான் படைத்தேன் என்பதாக தன்னுடைய திருமறையிலே அல்லாஹ் சொல்லி காட்டியதை போன்று எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் சோதித்து கொண்டே வந்தான். எல்லா நபிமார்களுடைய வரலாறை சொன்னால் இந்நேரத்திற்கு செட் ஆகாது. மிகப்பெரிய சோதனை நீங்கள் உள்ளாக்கப்பட்டதை போன்று என்னை பார்ப்பீர்கள் எல்லாம். அதனால் எந்தெந்த நபிமார்கள் எல்லாம் சோதிக்கப்பட்டார்? நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள், ஏன் முத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சோதிக்கப்பட்டார்கள். ஏன் அல்லாஹ் சோதிக்கின்றான்?
19 வயதில் ஒரு மனிதனை அல்லாஹ் சோதிக்கின்றான் என்று சொன்னால், 21 வயதில் ஒரு மனிதனுக்கு சோதனையா? பரவாயில்லை. 24 வயதில் ஒரு மனிதனுக்கு சோதனையா? பரவாயில்லை, கடந்து செல். ஏன் அல்லாஹ் சோதிக்கின்றான்? எந்த ஒரு மனிதனை அல்லாஹ் சோதிக்கின்றானோ அவனை வெற்றியின் பாதைக்கு அல்லாஹ் நகர்த்தி செல்கின்றான் என்பதாக அதனுடைய அர்த்தமாகும். இப்பொழுது நான் சொன்னேன் முந்த ஆரம்பிக்கும் பொழுது, நான் பேசுவதும் இந்நேரத்தில் சோதனை தான், நீங்கள் கேட்பதும் சோதனை தான். இதெல்லாம் கேட்டால்தான் உனக்கு வெற்றி இருக்குகின்றது என்பதை அல்லாஹ் நாடி இருக்கின்றான். அதனால் தான் அல்லாஹ் உம்மை அமர வைத்திருக்கின்றான். இதுவெல்லாம் மிகப்பெரிய ஒரு சோதனையாக நமக்கு இருக்கின்றது. அல்லாஹ் அளித்ததிலே மிகப்பெரிய அருள்கொடையை எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்து கொண்டே வந்தான். அதே போன்றுதான் எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் அருள்கொடையை அள்ளி கொடுப்பதும் சோதனை தான், அல்லாஹ் எடுப்பதும் சோதனை தான். நபியையும் அல்லாஹ் சோதித்திருக்கின்றான். அதே போன்று ஏராளமான நபிகளை நாம் உமக்கு முன்னால் சொன்னோம். அல்லாஹ் ஒருவனை சோதித்தால் உணர்ந்து கொள்ளட்டும், அல்லாஹ் அவனை தயார்படுத்துகின்றான் ஒரு வெற்றியின் பாதைக்காக என்று. சோதனை வருவது வெற்றியினுடைய அடையாளம். சோதிக்கப்படும் சமூகம் நன்மையில் நிலைத்திருந்தால் அதனுடைய கூலி இறுதியில் வெற்றி. அது பலருக்கு புரிவதில்லை. இன்றே சோதனை நீங்க வேண்டும், இன்றே எனக்கு கஷ்டங்கள் நீங்க வேண்டும் என்று நினைத்தால் அதுவெல்லாம் நடக்காது. தான் தூது செய்தி ஏற்றுக்கொள்ள சிலர் ஏற்றுக்கொள்ளவே நபி நூஹுக்கு 950 ஆண்டு காலம் தேவைப்பட்டுச்சு. தான் இழந்த மகனை மீண்டும் பார்ப்பதற்கு நபி யாக்கூபுக்கு பல ஆண்டுகள் தேவைப்பட்டுச்சு. சந்தையில விற்கப்பட்ட ஒரு நபி அதே நாட்டிலே மந்திரியாகி மீண்டும் தந்தையை சந்திப்பதற்கு பல ஆண்டுகள் யூசுஃபுக்கு தேவைப்பட்டுச்சு. அதே போன்றுதான் மக்காவை வெற்றி கொள்ள 21 ஆண்டு கால உழைப்பு ரசூலுல்லாஹுக்கு தேவைப்பட்டுச்சு. இதே போன்றுதான் எல்லோருடைய வாழ்க்கையும். சோதனை வரக்கூடிய காலங்கள் எல்லாம் பொறுமையோடு நாம் காத்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நம்ம பக்கமாக வெற்றி நிச்சயம். திமுகவினுடைய கழக பேச்சாளர் ஒரு விஷயத்தை நமக்கு முன்னால் சொன்னார். என்னவென்று சொன்னால், அந்த அல்லாஹ்விடத்திலே அவனெல்லாம் பேசுவான் என்பதாக. இந்த நேரத்திற்கு கலகலப்பாக இருப்பதற்காக சொல்கின்றேன். ஒரு மனிதன் அல்லாஹ் இந்த உலகத்திலே யாரெல்லாம் இப்படி எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து எடுத்து பேசக்கூடிய நபர் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் சென்று அப்படிதான் பேசுவானாம். அல்லாஹ் சொல்லுவான், இந்த பாவங்கள்லாம் செய்த இதெல்லாம் செய்திருக்க ஒப்புக்கொள்கின்றாயா? அல்லாஹ் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன், நான் பண்ண மாட்டேன், ஒப்புக்கொள்ள முடியாது, நான் நம்புகிற மாதிரி சாட்சி வேணும்னு சொல்லுவானா. என்ன கேட்பானா? நான் நம்புகிற மாதிரி சாட்சி வேணும் அப்படின்ட்டு. அப்போ அல்லாஹ் சொல்லுவானா, இவனுடைய மலக்குகளை கூப்பிடுங்க. வருவாங்க மலக்கு, தம்பி தம்பி இந்த பாவங்கள்லாம் செஞ்சீங்க, இந்த லிஸ்ட்லாம் எடுத்தாச்சு, நீங்கள் தான் இந்த பாவம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த மனிதன் சொல்லுவானா, நான் பாவம் செய்யும் போது இவர்கள் என் பின்னாடி இல்லவே இல்லை, எப்படி இவங்க நோட் பண்ணாங்க, ரப்பே நீ என்னை ஏமாத்துறன்னு வானான் அந்த மனுஷன்.
ரப்பே நீ என்னை ஏமாத்துற அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்லு, சரி நீ எப்படி நான் நம்புகிற மாதிரி சாட்சி வேணும் அப்படின்னு வானான் திருப்பி. அதுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவானா, ஒரு அந்த நேரத்தில் ஒரு காமெடி கோசம் ஒரு டெலிவிஷன் அல்லாஹ் என்ன பண்ணுவானா போட்டு காட்டுவான், நீ இந்த பாவங்கள்லாம் நம்ம நான் செஞ்சுட்டேன் அப்படின்ட்டு. அவன் சொல்லுவானா, நான் உலகத்தில் இந்த திரைப்படத்தில் நான் வந்ததே கிடையாது, இப்போ எப்படி ரப்பே என்னை நீ போட்டு காட்டுறேன்னு கேட்பானா. அதற்கு பிறகு திருப்பி சொல்லுவான், நான் நம்புகிற மாதிரி சாட்சி வேணும்ன்ட்டு. அல்லாஹ்வுடைய கருணைக்காக ஒரு வார்த்தையை சொல்கின்றேன், நான் நம்புகிற மாதிரி சாட்சி வேணும் என்பதாக அந்த மகன் சொல்லியதுக்கு பிறகு அல்லாஹ் அவனுடைய வாயை அடைத்து விடுவான். அவனுடைய உறுப்புகள் எல்லாம் பேச ஆரம்பித்து விடும். நீ இந்தந்த பாவங்கள் செய்தாய் என்பதால் உறுப்புகள் பேசியதற்கு பிறகு அல்லாஹ் வாய்க்கு பேசுவதற்கு அனுமதி கொடுப்பானாம். கொடுத்ததற்கு பிறகு அந்த மனிதன் கண்ணீர் விட்டு அழுவானாம், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை. அல்லாஹ் சொல்வானாம், சொர்க்கம் செல் என்பதாக. மிகப்பெரிய பாவம் செய்த ஒரு மனிதன் நாம் சொர்க்கம் செல் என்பதாக அல்லாஹ் அனுப்பியதற்கு பிறகு அல்லாஹ் சொன்ன நம்ம கேட்போம்ல, போ சொன்னா போயிருவியா அப்படின்ட்டு. அல்லாஹ் அந்த மனிதனை அழைத்து கேட்பானா. நம்ம எல்லாம் கேட்போம்ல, அடிக்க சொன்னா அடிச்சிருவியாடா அப்படின்னு. அதே மாதிரி அல்லாஹ் கேட்டான் அந்த மனிதனை பார்த்து, போ சொன்னா போயிருவியோ அப்படின்ட்டு. அந்த மனிதன் சொன்ன ஒரு வார்த்தையை இங்கே கவனிக்க வேண்டும். யா அல்லாஹ், உலகத்தில் இருக்கும்பொழுது உன்னுடைய பேச்சை நான் கேட்கவே இல்லை, இங்கேயாவது கேட்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுதான் நான் ஓடிட்டேன்னு நான். அதே போன்றுதான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய கருணை என்பது மிகப்பெரியது. இந்த உலகத்தில் அல்லாஹ் எதையெல்லாம் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றான் அதுவெல்லாம் ஒரு சோதனை தான். சோதனையுடைய காலத்தில் வெற்றியை காண்பதற்கு வல்ல ரஹ்மான் நமக்கு தௌஃபீக் செய்வான் என்று கூறி வாய்ப்பளித்த மேடைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.